அட பழைய மாதிரியாயி அவ்வளவுதானா ஓட்டு?
ஓ, புது மாதிரியா என்னாச்சு, பழைய மாதிரியாயி கூப்பிடுறேன்.
இல்லை தம்பி, இந்த இடத்துல நமக்கு விடிய வரையிலும் நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேருக்கு எடுத்துக்கிட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ நடத்தி பேரை கெடுத்துக்கிட்டு அடிய உதவி வாங்கிட்டு போலாம். ஆளப்பர் பேரை கெடுத்துக்கிட்டு போறேங்கிற.
எதுக்கு? ஏய் செவடா, என்ன ஆரம்பத்தில் செவடனா இருக்கிற?
ஓய்,
நல்ல பேர் எடுத்துக்கிட்டு போகலாம்.
நல்ல பேர் எடுத்துட்டு போலாம்.
ஆ,
என்னமோ தெரியல, நீ வந்து பேசினாலே என் காது அப்படி கேக்குது.
நல்ல பேர் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தில் வந்திருக்கிறோம்.
சரி, ஆமா, ஆ சரி,
அதனால எல்லாத்தையும் கை தட்ட சொன்னேன். லொடக்கு லொடக்குன்னு பதினாலு பேர் தட்டுறாங்க.
கேளுங்கள் சபையார்களே, நம்ம கோமாளி இப்பதாங்க உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆ, எங்க ஜெயிலுக்குள்ள இருந்தா?
ஜெயிலுக்குள்ளையா? ஜெயிலுக்குள்ள இல்லப்பா, கலைக்கூடம்.
என்ன உள்ள இருந்துங்கிற? ஓஹோ, ஆ,
ஆ, கலைக்கூடத்துல இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
எங்க கிளவி கூடத்துலையா?
கிளவி கூடம் இல்லப்பா, மேக்கப் ரூம்.
ஆ, நான் மேக்கப்
அடி வெளுத்து போடுவேன் அப்படியே.
இல்லை மேக்கப் ரூம் பண்ண.
அண்ணா அது இல்லண்ணா, வேஷம் போடுற கொட்டாயி.
ஆ சரி.
அமைதி அமைதி.
ஆ ஆமாம், வேஷம் போ.
வேஷம் போடுற கொட்டாயி.
ஆ ஆ, இது கரெக்ட்.
இப்ப கரெக்டா? கேளுங்கள் சபையார்களே, நம்ம கோமாளி இப்பதாங்க வேஷம் போடுற கொட்டாயில இருந்து வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆ சரி.
விடிய முற்பொழுது நமாஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கணும்னா அவரு கூட நாங்க ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ ஆ சரி.
எங்களுக்காகவாவது கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். எப்படி சும்மாவா பின்ன?
அடியேங்க அப்பா, சொல்லிக்க முடியாது.
ஆ,
இதுக்கு முதல்லயே தேவலாம்டா.
ஏனா
நான் சொல்லும் போதாவது பதினாலு பாஞ்சு பேர் தட்டினாங்க.
சரி,
நீ சொன்ன உடனே
ஒரு நாலு ஓட்டு சேர்ந்துருக்குமே, குறைஞ்சே போச்சா?
நாலு ஓட்டு குறைஞ்சி போச்சு.
சரி பரவாயில்ல.
சந்தோஷம்.
ஆமா, ஆ ஆ ஆமா, ரெண்டு தவக்கலை நாலு உடக்கா எல்லாத்தையும் தட்டினாங்க.
நான் வந்த உடனே கை தட்ட சொன்னதுக்கு எல்லாம் ரெண்டு தவ கை தட்டினீங்க. இல்லப்பா, ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
கை தட்டினு சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்பதி.
சரி, திருப்பதி போகணும்னு ஆந்திரா போகணும், சேலம்
ஏய், மனசு திருப்தி.
திருப்தி.
ஆ, அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுக்க போறேன்.
சரி, ஆ மட்டும் ஓய், ஏன்னா உன் வேலைத்தனமெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆ, என்ன பத்தியா?
ஆமா, பாரு, dhanam videos வீடியோ எடுத்து எடுத்து போட்டுற அப்படி யூடியூப்ல, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த கோமாளி கை தட்டினா காசு கேட்குற அப்படின்னு தெரிஞ்சுதான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் உஷாரா கை தட்டவே இல்லை.
ஆ, ஓ, முன்னெச்சரிக்கை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா, நீங்க என்ன பண்ணுங்க, கை தட்டினவங்களை தேடி பிடிச்சி ஆளுக்கு பத்து பத்து ரூபா நீங்க கொடுங்க.
ஆஹா சரி, ஆ ஆ இது நல்லா இருக்குதே.
ஆமா, அப்பதான் கை தட்டாதவங்களும் காசு வருமேனு கை தட்டுவாங்க.
ஆ இது சூப்பர் ஐடியா.
ஆமா, ஆ கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
ஆ இப்போ ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்துர்லாங்கிற. ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு,
ஓய்,
ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
நானே ஒரு சில்லறை எங்கிட்ட போய் சில்லறை கேட்குறிய?
அப்புறம் சில்லறை இல்லாமல் எப்படி தர்றது?
இல்லையா, நான் பேங்கில் போட்டேன்.
இதுக்கு நானா நானும் கோவிந்தா பேங்கில் போட்டுருக்கிறேன்
ஆ கோவிந்தா பேங்க்லையா? சரி பரவாயில்ல அண்ணா.
தம்பி. அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
ஆ அதாவது க கேட்டு கொடுப்பது கேளாமல் கொடுப்பது.
ஆ ஆ மனித குணம், தெய்வ குணம்.
அதே மாதிரி கேட்காமலே எனக்காக நான் வெளியே வந்த உடனே ஐம்பது ரூபாய் நன்கொடை வழங்கிய இன்னும் யார் என்றால் என்ன பேரு?
ஆ ஆ ஆ சரி. ஆ
ஹரீஸ்.
ஆ ஆ ஆ
ஹரீஸ் அவர்கள் ஐம்பது ரூபாயும், இன்னும் அம்மா தாயாகிய பூர்ண பூர்ணியம்மா, எங்க அம்மா பூர்ணியம்மா அவங்களோட சார்பாக பத்து ரூபாயும், இன்னொரு பத்து ரூபாய் யாரு?
பூரணி அம்மாள். ஆ சரி. ஆ யாருங்க காசு பத்து ரூபா கொடுத்தது?
அவருடைய சார்பாக பத்து ரூபாயும் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
சரி. ஆ ஆமா.
அதே போல நமக்காக குடல் மாலை அணிவித்த
ஆ ஆ ஆமா. ஆ
மணிகண்டன் அவர்கள் அவருடைய சார்பாக நூற்றம்பது ரூபாய் குடல் மாலை போட்டுக்கிறார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
யார்? மணிகண்டன் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அத்தனை பேர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி.
ஆ ஆ சரி. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாத்தையும் கும்பிட்டு போடுங்க.
எல்லாத்துக்குமே கும்பிடு போடுங்க.
கூட்டமாய் கூடியிருக்க நாட்டமுள்ள நண்பர்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள நண்பர்களே, ஆட்டமோடு தமக்கு தாளம் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன வினோதம் ஜனங்களை பார்க்க அலங்காரம் கூத்து பார்க்க வந்து இருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பார்க்க வந்து இருக்கும் அன்புடைய பெரியோர்களே, ஆடை உடுத்தி வரும் அம்மம்மாரே வந்தனம், சித்தாடை கட்டி வரும் சீருள்ள தாய்மாரே. அறிவீர்கள் சபையோர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரம் ஆகிறது.
ஆ ஆமா,
நான் ஒருவனே பேசிக் கொண்டிருந்தால் நல்லா இருக்காது.
சரி.
யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்துல சிறிது நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
ஆ
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். யாரோ எவரோ தெரியல, நம்ம ஊருக்கு புதுமுகமா தெரியுது. யாரு எவருன்னு நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
எவனோ ஒருத்தன் என்னாட்ட பேண்ட் போட்டு வர்றான்,
ஆ பேண்ட் விட்டு பொச்சா கழுவாம வர்றேன்.
பேண்ட் போட்டு வர்றான், அது யாருன்னு பார்ப்போம்.
ஆ அண்ணா வாங்க, வணக்கம்.
அளப்பாரு அவனை பாரு.
ஏங்க சிரிக்கிறீங்க?
என்ன பண்ற?
வணக்கங்க.
எங்க வணங்குற?
வணக்கிறது இல்லப்பா.
இன்னைக்கு எப்படி வணங்குவ?
ஓய்
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் வணங்குவாங்க.
ஓ வணக்கிறது இல்ல.
ஆ
எங்க ஊருக்கு யாராவது முத முத வந்தாங்கன்னா வாங்கன்னு ரெண்டு கை எடுப்போம்.
ஆ ஆ அட சண்டாளப்பாவே,
அதுதான் எங்க தமிழர்கள் பண்பாடு.
உங்க ஊருக்கு புதுசாக யாராவது வந்தால் ரெண்டு கை எடுப்பீங்க.
ஆமா.
அப்படின்னா கோயிலில் போய் பூசாரி கிட்ட கொடுவா வாங்கிட்டு வந்து இம்முட்டோட ரெண்டு கை எடுத்துரு.
ஆ சரி. ஓஹோ.
சோறு திங்கும் போது நாய் மாதிரி கமுந்து போட்டு எடுத்துக்கிற.
ஓ கை எடுக்கிறதுனா கை வெட்டி எடுக்கிறது இல்லைங்க, வாங்கன்னு இப்படி கும்பிடு போடுவோம்.
ஆ அட கொம்பிடு.
மரியாதை.
ஓ, பெரியோரை கண்டால் மரியாதை செய், வணக்கம் தனக்கழகு.
ஆமா, தனக்கழகு.
அது நல்ல பழக்கம்.
சரி,
இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வணக்கம் பண்ணும்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வணக்கம் பண்றது?
இது வருஷம் என்ன நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலு இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி
ஏண்டா என்னடா கணக்கு சொல்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலுங்கிற.
அண்ணா அண்ணா சாட்டையெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குதுண்ணா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
சாட்டையெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குதுண்ணா, அதுல அடிக்காதுண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சொன்னேன் சாட் நல்லா இருக்குதுன்னு.
ஏ கண்ணாடி, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறுன்னு சொல்றா.
ஓ ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு
ஆயிரத்தி எழுநூத்தி.
அப்பதான் அப்பதான் அவர் பிறந்தாரா?
ஆமா
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா,
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
நாளுக்கு நாள் நாகரிகம் எப்படி மாறுது?
மனுஷன் பண்ற வேலையெல்லாம் இப்ப மிஷின் பண்ணுது.
நெசமாவா சொல்ற?
ஆமா, எல்லா வேலைக்குமே.
எப்படி? என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது?
காட்டு வேலை, ரோட்டு வேலை, அப்புறம் வீட்டு வேலை, எல்லாத்துக்குமே.
காட்டு வேலை, ரோட்டு வேலை, வீட்டு வீட்டு வேலை. எனக்கு ஒரு சந்தேகம், வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
என்ன? ஆ ஆ அட என்னன்னு கேட்குற.
ஆமா, அண்ணா அமைதி அமைதி
சத்தம் இல்லாமல் இருந்தால் சொல்லுவேன்.
ஆமா, இல்லைன்னா சொல்ல மாட்டோம்.
ஆமாம்,
இல்லைன்னா டைமுக்கு கட்டுங்க.
அது என்னென்ன மிஷின் அவங்க சத்தம் போடாமல் இருந்தாங்கன்னா சொல்லுவேன்.
அமைதி அமைதி. வீட்டு வேலை காட்டு வேலைக்கு என்ன மிஷின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, வீட்டு வேலைக்கு மிஷின்னா வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, குழம்புக்கு மிளகா சாந்து ஆட்டுறது, இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது, அடுப்பெறி விடுறதுக்கு, தண்ணி காய வைக்கிறது, அப்புறம் துணி துவைக்கிறது.
எப்படி? வேக்யூம் கிளீனர், ஸ்ப்ரே கன்னு, மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், வாட்டர் ஹீட்டர். அது வாஷிங் மிஷின்.
ஆ ஆ எல்லாம் மிஷின் வந்துருச்சு இல்லை?
ஆ ஆமா, இதெல்லாம் வீட்டு வேலை மிஷினு.
அதுதான் வீட்டு வேலை. ஆ, உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துறது, அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
காட்டு வேலைக்கு என்ன மிஷினு? இதெல்லாம் காட்டு வேலைக்கு ஒரே மிஷின் எல்லா வேலையும் பண்ணிடுது.
ஆ ஆ ஆ
இது ரெண்டுமே நான் ஏத்துக்கிறேன். இந்த ரோட்டு வேலை சொன்னீங்கல்ல, ரோடு போடுறதுக்கு பாருங்க குறைஞ்சது ஒரு இருபது முப்பது பேர் தேவைப்படும்.
அது முதல்ல.
சரி, இப்ப எப்படி?
இப்போ அப்படி கிடையாது. ரெண்டே வண்டி நாலு ஆள் இருந்தால் போதும்.
ஏன் என்னை பார்த்தா பைத்தியக்காரனால தெரியுதா?
ஏன்
ஏன் ரெண்டு வண்டி நாலு ஆள் சேர்ந்து எப்படியா ரோடு போடுறது?
பைத்தியக்காரா தான் பார்த்தா வண்டி தான் பைத்தியக்காரா.
எந்த வண்டி?
அந்த ஒரு வண்டி மண் பறிக்குதா தானே பொக்கல வண்டியா?
ஏ
பொக்கல வண்டி.
ஓ பொக்லைன்.
ஆ, சொக்கலிங்க அந்த வண்டி வந்துருச்சு.
பொக்கலிங்க டிரைவர் பேரு ஜேசிபி.
ஆ ஆ ஏபிசி போனா
அண்ணா ஏபிசி இல்லைங்க, ஜேசிபி.
அட ஏதோ ஒரு கருமாந்திரம் அந்த வண்டி வந்துருக்குது இல்லை, அதே மண் பறிக்குது, வேற பக்கம் அதே கொட்டுது, அந்த வண்டியை நிறைய விட்டுது.
கருமாந்திரமா? சரி, கொட்டுது. ஆமா ஆமா, ஒரே வண்டி எல்லா வேலையும் பண்ணிடுது.
இத்தனை வேலை அந்த ஒரு வண்டி பண்ணுது. ஆ, அதே மாதிரி இன்னொரு வண்டி இருக்குது, அந்த இரும்பு டயரு.
ஆமா. ஆ, இன்னொரு வண்டி என்ன வண்டி? எது பெருசா வருமே?
ஆ, அந்த என்ன பொக்கல வண்டியா?
ஆ ஆ ஆ கோய், அது அது பொக்கலைன் அது இல்லை, இது ரோடு ரோலரு.
பொக்கல வண்டி. ஆ, ரோட்டில் ஓலர்,
ரோட்ல ரோலர் இல்ல, ரோட் ரோலர்.
ரோட்டில் ஓலர். ஆ, ரோட்டில் ரோலர்.
அண்ணா புல்டோசர்.
ஆ, முழு டவுசரு.
புல்டோசரா?
ஆ,
சரி, அப்படித்தான் வச்சுக்கயா.
அந்த வண்டி வந்துருச்சு.
சரி, ஆமா.
அதே ரோடு போட்டுருக்கு. அவ்வளவு ஏன்
அப்பளவையா
மனசை இப்போ கம்ப்யூட்டர்ல பிக்கி பேடுறதை கண்டுபிடிச்சிட்டான்.
நசமாவா பார்த்துருக்கிறேன் முன்ன பண்ண.
ஆமாம், நானே என்கிட்ட ரெண்டு மிஷின் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ரெண்டு மிஷினு யார் யாருக்கு?
எனக்கு ஒன்று, எங்கள் பாட்டியாளுக்கு ஒன்று.
சரி, வாங்கினது இருக்கட்டும், எப்படி உபயோகப்படுத்துறீங்க?
நம்ம காட்டிலேயே கக்குசுலேயே உட்காந்து மொக்க வேண்டியதில்லை.
சரி,
ஒயரை சொறி விட்டு சுவிட்சையை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்துட்டு.
அதே இழுத்து போடுது.
ஆமாம்,
பரவாயில்லைங்க அண்ணா. இழுத்து போடுறதுக்கு மிஷின் வந்தாலும் கழுவுறதுக்கு கை தான் வேணும்.
ஆ, அதுக்கு மிஷின் தான்.
கழுவுறதுக்கு எப்படி?
நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பேசாமல் பொட்டாட்ட குமிச்சிக்கிட்டா போதும்.
சரி,
அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரஸ் வச்சு வரங்க வரங்க வரங்கன்னு கழுவி விட்டுரும்.
அதே கழுவி விட்டுருது. எனக்கு ஒரு சந்தேகங்க, இந்த ஒயரை கொண்டே சொருவு சொருவு சொருவுங்கிறீங்க, அந்த ஒயர் நான் எதுல எடுத்து சொருவுறது?
என்ன? ஆ, உங்க பாட்டியா கொலாயில அவன் டீட்டெயில் கேட்குறான்.
அண்ணா அதுல சொருவுனா கரண்ட் வருமா?
ஏ, அப்படியே சொருகிறத பாட்டி போய் சேர்ந்துருவா.
நீ தான் சொருவு சொன்ன.
எதா இருந்தாலும் பிளாக்கு சுவிட்ச் போட்டு தான் சொருவாங்க.
ஓஹோ, நாகரிக காலம்.
அதெல்லாம் நாகரிக காலம். அப்படி இருக்கப்படாது.
ஆ ஆ சரி.
காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா ஸ்டைலாக வணக்கம் சொல்லாம திருப்பதியில் மொட்டை அடிச்சுட்டு கோவிந்தா போட இப்படி வணக்கம் பண்ற?
ஓ, இப்படி கும்பிடுறதெல்லாம் பழசுங்க, லேட்டஸ்ட் மாடல சொல்லிட்டேன்.
அது ஓல்டு மாடல். ஆ, ஆ ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஹாய் ஹாய் ஓ, நீங்க போனாய் சொல்ல, இது வேற ஹாய்.
ஆ வேற ஆயினா பக்கத்து வீட்டு பாட்டி ஆயி தான்.
பாட்டி ஆயா? அது இல்லைங்க.
ஆ
Hello hi how today.
ஆய் அவிட்டு உட்கார்றதா?
ஓ, ஹாய் அவுட்டு விடுறது இல்ல, ஹலோ ஹாய் how today.
ஆ
ஒரு கை கொடுக்குறேன்.
ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் எத்தனை கை கொடுத்துருக்கான்?
ரெண்டு கை கொடுத்துருக்கார்.
அதுல ஒரு கை சும்மா இரு, ஒரு கை கொடுத்தா இன்னொரு கை மொண்டியா?
நல்லா தாங்க இருக்குது.
உனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை.
உனக்கு நான் பிடிச்ச நீ பிடிச்சி கொடுக்கணும்பா.
அப்படியா?
ஆ ஆ
இங்கெல்லாம் குளுக்க வேண்டாம், கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க. வேலி ஏறி குதிச்சு அந்தாண்ட போயிடலாம்.
எதுக்கு?
காட்டுக்கொள்றேன்.
ஏன்
உங்களது நான் பிடிச்சிக்கிறேன், என்னது நீங்க பிடிச்சிக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சவரியம் போல குளுக்கலாம்.
பைத்தியக்காரா, உன் கையை நான் பிடிச்சிக்கிட்டு என் கையை நீ பிடிச்சி கை கொடுக்கணும்பா.
ஏ ஆ ஓ, கை குலுக்கணுமா?
ஆ
கொடுங்க,
என்னது?
கை குலுக்குறேங்க.
ஏன்னா வாயே பேச ஊமையாட்ட இப்படி ரெண்டு கை கொடுத்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
செத்து போன வீட்டுல இளவு கொடுத்தா இப்படி கொடுப்பாங்க.
சே போயா, உன்னோட பெரிய ரோதனையா போச்சு.
இவனுக்கு வணக்கம் சொல்லி கொடுக்க எனக்கு வெடிச்சு போயிரும் போல இருக்குது.
வேற எப்படின்னா நான் உங்களுக்கு பண்றது?
இங்கிலீஷ் பேசுனப்பா.
இங்கிலீஷா?
ஆ
இங்கிலீஷ் தெரியாதுங்க, படிக்கல.
நான் பேசுறேன்ப்பா.
ஆ
லேடிஸ் அண்ட் ஜென்ட் நல்லா கத்துக்க.
ஆ ஆ
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பிள்ளாடியா பூல் நான் செடி இடியாட்டு பூல் உங்க அம்மா தெராரு உங்க அப்பா கத்துக்கள் கமான் பாலத்து கடையில் மேக பூக்குனாங்க.
ஓய் அண்ணா, இந்த காது கேட்காது, இந்த காது சீக்காது.
ஆ ஆ
சீக்காதுன்னு சொல்லு, ஒரு துட்டே பேசிக்கிறேன்.
ஆ
ஆ சொல்லு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பிள்ளாடியா பூல் நான் செடி இடியாட்டு பூல் உங்க அம்மா தெராரு உங்க அப்பா கத்துக்கள் கமான் பாலத்து கடையில் மேக பூக்குனாங்க.
ஆ, அருமையான வேலைங்க. எங்க அம்மா தெராசு கோழி, எங்க அப்பா கத்திரிக்கோழி.
ஆ
எனக்கு வேலை போல பிள்ளைன்னு வண்டி ஏறிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டேன்.
எதுக்கு?
இது நாக்கிறதுக்கு.
சரி போ, நீ வணக்கமே பண்ணாத.
ஓ, வணக்கமே வேண்டாம்.
ஆ
இந்த ஊருக்கு உங்களை பார்த்தா புதுசா தெரியுது. நல்லா கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு நல்லா உள்ள வைக்கிற ஜோப்புக்குள்ள வைக்கிற காசெல்லாம் வெளியில எடுத்து பைத்தியக்காரன் குத்திட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க யாரு? உங்களை பார்த்தாலே பெரிய பணக்கார மூட்டு நாய் மாதிரி தெரியுது.
பணக்கார வீட்டு நாயா?
நாயகன், பணக்கார மூட்டு நாயகன் மாதிரி, நல்லா செத்து போன எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு மின்றீங்களே.
ஆ
நீங்க யாரு?
அடாடாடாடா. ஆ ஆ ஆ ஏன் ஒன்று விட்டுட்டு வந்துடுறேண்ணே.
உங்க பேர் என்ன? ஊர் என்ன? எல்லாத்தையும் ஒண்ணு கூட சொல்லுங்க. ஓ, ஒண்ணு விடாம சொல்லுங்க.
அட ஒன்று விடாம நம்மளை விசாரிக்கிற, நம்மளை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
ஆமா, விசாரிக்கிறேன். எப்படி
அப்புறம் தம்பி லப்பர் நல்லது புள்ள வாய் மூடாத சுண்ணாம்பு சட்டி நாய் தோக்காத பேழற கிளவி ஏழு நாளைக்கு எடுத்துட்டு எந்திரிக்க மாட்டான்.
ஏழரை நாளைக்கு பேண்டா அந்த கிழவி எப்படி எந்திரிக்க? இடுப்புல சத்து இருந்தா தானே.
பல பல பேர் போனால்.
எப்படி பேர் போச்சு?
ஏய் நல்லா கேட்டுக்கா, என் பேர் சொன்னா போய் பார்.
ஓய், ஆ சொன்னா எங்க?
தார் ரோட்ல பஸ் லாரி போகும், தண்டவாளத்து மேல ரயில் போகும், ஆகாயத்தில் ஏரோப்ளேன் போகும், கடல்ல கப்பலை போகும், மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்துல தேங்காய் முளைக்கும்டா.
தார் ரோட்ல பஸ் லாரி போகுது. சரி. ஓஹா. ஆ மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்க, அப்படின்னா மயிராய முளைக்க. ஆலயம் முகரையும் பாரு.
ஆ
ஏங்க
தம்பி, என்னை பத்தி உனக்கு தெரியல.
ஓ, எப்படி பார்த்தா
எங்க ஊர்ல வந்து பார். எங்க ஊர்ல பூனை குட்டியே மெய்யான கத்துமுடா.
எங்க ஊரு பூனை குட்டியெல்லாம் ஐயோ அம்மானு கத்துதியா.
எங்க ஊர்ல ஆட்டுக்குட்டியே புழக்க போடும் தெரியுமா?
எங்க ஊர்ல வண்டி வண்டியா சாணி போடுதியா, சாணி சாணி. எல்லா ஊர்லயும் புழக்கதாங்க போடுது.
எது எது சொன்னாலும் சீரியஸா பண்றானே. ஆ ஆ பாரு.
ஓ, எல்லா ஊர்லயும் புழக்கதாயா போட, வித்தியாசமா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அப்படியா? சரி விடு தம்பி, நீ எல்லாம் நான் சொன்னா நம்ப மாட்டேன்.
ஓய், என்னது அப்படி?
அப்படி யாராவது தப்பி தவறி எங்க ஊருக்குள்ள யாராவது செத்து போயிட்டா கூட அந்த பணத்தையே கொண்டு போய் சுடுகாடு தான் புதைப்போம்.
சரி, அப்படியா? எங்க ஊர்ல அப்படி இல்லைங்க.
ஆ
சுடுகாட்டு வரைக்கும் ஏன் போவானு, நடு ஊர்ல பணத்தை எரிச்சு கூட்டம் கூட்டமா சேர்ந்து ஆளுக்கு பாதியா அந்த பணத்தை பிச்சு தின்னு போடுவான்.
ஆ ஆ பணத்தைங்கிறவங்களா பாவி.
ஆமா. ஓ, எல்லா ஊர்லயும் சுடுகாட்டுல தான் புதைப்பாங்க, எரிப்பாங்க.
ஓய், அப்படியா?
ஆமா.
சரி விடு, நான் என் பேர் சொல்லிட்டு கிளம்புறேன்.
சரி சரிங்க.
எங்க ஊரு பேர் ஆறு எழுத்துக்குள்ள வரும்.
ஊர் பேரு ஆறு எழுத்து.
என் பேர் அஞ்சு எழுத்துக்குள்ள வரும்.
ஆ, பேருக்கு அஞ்சு எழுத்து.
ஆனால் ஒரு கண்டிஷன், முதல் எழுத்து கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவில் நீ கண்டுபிடிச்சிக்கோ.
என்ன கண்டிஷன்? சரி, நடுவில் நான் எழுத்து போடணும்.
ஆ, ஏன்னா நீ அறிவாளியான உன்னை சோதிக்கணும்ல.
சரிண்ணா. சரி சரி.
எங்கள் ஊர் பேர் ஆறு எழுத்து சொன்னல, முதல் எழுத்து பூ,
ஆ ஆ ஆறு எழுத்து. முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
கடைசி எழுத்து டை. முதல் எழுத்து, கடைசி எழுத்து, முதல் எழுத்து, கடைசி எழுத்து, முதல் எழுத்து.
பூ டை பூ டை பூ.
இன்னும் போடாத,
நீ குறுக்க பேசாத.
ஆறு எழுத்து வரணும்.
ஆறு எழுத்து வரணும்.
இன்னும் போடாத. ஆ,
புளியங்கொட்டை.
புளியாங்கோட்டையா?
ஆ,
இல்லை உங்க தாத்தா கோட்டை.
தாத்தாவுதா?
ஏன்னா புளியாங்கோட்டைன்னு ஊர் இருக்குதா?
இல்லையே.
புளியம்பட்டி இருக்குது.
ஆ, புதுக்கோட்டை.
என்னது?
புதுக்கோட்டை.
முதல் எழுத்து பூ வருதா, கடைசி எழுத்து டை வருதா, ஆறு எழுத்து வருதா?
ஆமா, டை வருது. ஆறு எழுத்து வந்துருச்சு.
அதான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ஆ, என் பேர் அஞ்சு எழுத்து சொன்னல, முதல் எழுத்து சூ, கடைசி எழுத்து நீ.
ஆ, உங்க பேரு அஞ்சு எழுத்து. முத எழுத்து சு. ஓ, இந்த பூவு சுவெல்லாம் விட்டா வேற எழுத்து சொல்ல மாட்டியா?
ஏன் தமிழ் எழுத்து தானே
முன்னாடியே வெள்ளங்க வந்துச்சு, இதுல எதுவும் வெள்ளங்கம் இல்லையே.
வராது.
சரி, ஒருவேளை அதுவா இருக்குமா?
அது இல்லை,
ஒருவேளை இதுவா இருக்குமா?
இது இல்லை.
ஆ, புடிச்சிட்டேன்.
எப்படி?
உங்க பேரு சுடுதண்ணி.
ஆ ஆ கரெக்டு.
ஆ, அஞ்சு எழுத்து.
அஞ்சு எழுத்து சுடு தண்ணி.
ஆ ஆ ஆ, சுடுதண்ணியா?
ஆ கரெக்ட், இந்த பேர் தான்.
இப்படி எல்லாமா பேரு வைக்கிறாங்க?
பேரு சுடு தண்ணி.
சுடுதண்ணி அஞ்சு எழுத்து வருது இல்லப்பா.
ஆமா, சுடு தண்ணி.
ஆ ஆ. ஓய், சாவியன் காவியன்.
ஓய்
ஆ, சுப்பிரமணி சுப்பிரமணி.
சுடு தண்ணிடா, பச்சை தண்ணிடா.
இது பச்சை தண்ணியா? ராவ விடுதா?
எப்படி?
ஆ, பச்சை தண்ணி பச்சை தண்ணி.
என்னது சூ சொன்ன?
ஆ, சுப்பிரமணி.
அதுதான் என் பட பேர்.
சரி, நீ அது வெய்ய, அது முடிச்சு போட்டுருக்குது.
எது?
இந்தா.
இதில் தான் இதில் தான் ஒன்று அடிக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்.
சைடிஸ் தீர்ந்து போச்சு. அந்த குடலூருக்கு கொடுக்குறது பாரு.
ஓய், ஆஹா, வேணும் எங்களுக்கு.
சைடிஸ் தீர்ந்து போச்சாப்பா. ஆமாம், எங்களுக்கு வேணும், நாங்கள் அடிப்போம்ல.
ஆமாம்,
காலையில பத்து பேரும் குடிப்போம்.
சுப்பிரமணி.
சுப்பிரமணி உங்க பேரு.
சரி, இதான் நம்ம பேர்.
அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகங்க.
ஆ,
புதுக்கோட்டையில எத்தனையோ சுப்பிரமணி இருப்பாங்க.
சரி,
உங்களை தனிப்பட்ட முறையில் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
தண்ணி போடுற முறையில் பார்க்கணும், போதையில் பார்க்கணும்.
அப்படியா? ஓ, தண்ணி போடுற முறையில் இல்லையா?
ஆ,
குறிப்பிட்டு உங்களை மட்டும் பார்க்கணும்னா எப்படி?
மூணு இடத்துல ஒரு பேர் இருக்குது.
எம்ஜிஆர், Sivaji, Rajini, Kamal, Ajith, Vijay, Arya, Suriya, Namitha, Shakila, Rambha.
ஆஹா, No no, கிடையாது, இல்லை, never, nothing, No no, கிடையாது. ஆஹா, இதெல்லாம் ஆம்பளைங்க பேரா?
இல்ல இருபத்தி நாலு அப்படி வைக்கிறாங்கல்ல சிரேயான்னு.
எப்படி? ஆ ஆ, நீ போய் சிறையா
ஆ, சிறையாவா?
பேரப்பாரு.
வேற என்னத்தான் பேரு?
லீ.
லீ.
நான் சொல்ற மாதிரி சொல்லு, இல்லை அடி வாங்கிக்காத.
ஆ சரி, லீ.
லீ. ஏன்டா பல்ல காட்டுற?
நீ சொல்லும்போது ஓம்பல தெரியுது உங்க பேரு.
பேர் யாருது? என் பேருக்கு நான் பல்ல காட்டுவேன், ஏன் இஷ்டம்? நீ ஏன்டா உன் பல்ல காட்டுற?
ஓ, இப்படி வேற ஒண்ணு இருக்குதா?
ஆ, ஆமா, லீ.
உங்க பேருக்கு ஏன் பல்லு தெரியக்கூடாது? பல்லு தானே தெரியக்கூடாது.
ஆ, ஏன் பழிச்சு காட்டுற?
லீ. ஓய், பல்லு தெரியாம சொல்லணுமில்ல.
ஏன் பழிச்சு காட்டுற?
லூ.
ஏன் நாத்த அடிக்குதா?
ரா.
என் பேர் என்ன நாத்த மணி இப்படி மூடிட்டு சொல்லு.
ஓ, லீங்கிறது நெடில் எழுத்து.
ஆ,
பல்லு தெரியாம எனக்கு சொல்ல தெரியாது, அதை என் மனசுல வச்சுக்கிறேன்.
ரெண்டாவது எழுத்து மா.
ஆ, மா, அம்மா, மா.
அம்மா அம்மா. பிச்சைக்கார வீட்டு விட்டு சோறு கேட்குற மாதிரி கேட்குறேன்.
ஓ, நான் பிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
ஏ சத்தமா சொல்லு.
சத்தமா மா.
ஆ, கண்ணுக்குட்டி காணணும் பசுமாடு தானே இப்படி கத்தோம்.
வேற எப்படியா நான் சொல்றது?
பொறுமையா சொல்லு.
பொறுமையா, மெதுவா.
ஆ ஆ ஆ, இன்னும் கொஞ்சம்.
மா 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 மா.
ஆ ஆ, இது கரெக்டு.
ஆ,
இதுதான் பிச்சைக்காரன் வீட்டு விட்டு சோறு ஆஸ்பத்திரி பெட்டில் கிடக்கிறவன் அணத்துற மாதிரி அணத்துற.
ஓ ஓயா, அதையும் மனசுல வச்சுக்கிறேன்.
மூணாவது எழுத்து கோ.
மூணாவது எழுத்து கோ.
லீ மா கோ.
லீ மா கோ.
எழுத்து திருப்பி போடு.
அப்படியே திருப்பி போடணும்.
ஆ, அதுதான் என் பேர்.
கோமாளி. அட கோமாளி, வாங்க சார்.
ஆ,
ஓ, எதையா ஒண்ணு குடியா, ஏதாவது ஒண்ணு கொடுங்க.
எவத்தோட ஒன்று விடுறது? ஆ, கோமாளின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ சரி சார், போட்டு.
சரி, போனா போகட்டும். என்ன கே ஏக வேலை அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆமா வாங்க.
இப்போ ஊக்காதைக்கு வருவோம். இந்த அத்தராது நேரத்தில் கோழியெல்லாம்
சரி. ஓய், எங்க எப்ப பார்த்துட்டு வரேன்.
கோழியெல்லாம் தூங்குற சமயத்தில், நேரத்து கோழியெல்லாம் தூங்கும் இல்லை, கோழியெல்லாம் தூங்குற நேரத்தில் லைட்டை கட்டிக்கிட்டு ஜனங்களை சுற்றி உக்காத்தி வச்சுக்கிட்டு அவங்க தூக்கத்தையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இங்கே ரவுசு பண்ணுறீங்களா?
தூங்குற சமயத்துல. ஆமா ஆமா சரி. ஆ சரி. ஆ,
நீங்கள் யாரு?
எங்களை எல்லாம் பார்த்தா தூக்கத்துக்கு எடுத்து ரவுஸ் பண்ற மாதிரி தெரியுதா?
ஆமாம்.
அண்ணா, நாங்க தாங்க கூத்தாடிங்க.
ஆ, அப்படியா?
ஆமா, நெசமா தான் சொல்றேன், நிஜமா தான்.
ஏ பொய் சொல்லாத. தாடிவே காண கூலத்தாடிங்கிற.
கூலதாடியா?
ஆ ஆ, ஓ நட்டவரா?
கூலதாடி இல்லைங்க, நாங்க தான் நட்டவர். ஆமா,
என்ன பயிரா குச்சி கிழங்கா?
உச்சி கேளுங்க.
ஆ ஆ,
அது இல்லைங்க, ஹரித்தாதர்கள்.
ஓ நீங்க நடிக்கிறோம் கூட.
சாமி.
ஓ மொகரை பாரு, எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
ஏப்பா நான் தானே உன்னை யாருன்னு கேட்டேன்.
அது இல்லைங்க, நாங்க தான் தட்டும் வீணை பிள்ளைகள்.
ஆ தட்டுவாணி பிள்ளைங்களா?
தட்டுவாணி பிள்ளைங்களா?
ஏன் உங்க அம்மா ஊர்ல போய் துட்டாளா?
யோ அது இல்லையா, கலை பித்தர்கள்.
ஆ ஆ கேட்டுங்க, யாராவது ஆள் வேணும்னா சொல்லுங்க.
ஆ
களை கொத்துறவங்களா? அப்போ கூலிக்கா குத்துறீங்க?
தலை குத்துறவனா ஏக்கர் கணக்கு பேசிக்கிறதுங்க.
அப்படியா?
ஆமா.
சரி.
யோ ஏன் கிடந்தவனாட்டு இருக்குது.
ஏன் இருக்குது, போடுவோம், கெடா வெட்டும், பொங்க வைப்போம்.
உங்க ஊர்ல கோயில் இருக்குது இல்ல? கோயில்ல திருவிழா போடுவீங்களா? திருவிழா போட்டா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் பகல்ல.
ஆ ராத்திரியில மாவிளக்கு எடுப்போம்.
ராத்திரியில என்ன பண்ணுவீங்க?
ஏ மாவிளக்கு எடுப்போம்,
அமைதி.
மாவிளக்கு எடுப்போம்.
மாவிளக்கு அதெல்லாம் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் தான்.
ஆ ஆ ஆ
பதினோரு மணிக்கு மேல ஒரு கலை நிகழ்ச்சின்னா என்ன நடக்கும்?
ஆ அப்படி கேளு.
ஆமா.
எங்க ஊர்ல நோம்பி போட்டா பத்து பதினோரு மணிக்கு மேல இப்படி டேஜ் போட்டு லைட்டெல்லாம் கட்டி ஜனங்களை இப்படி உட்காத்தி வச்சு அந்த டேஜுக்குள்ள ஆர்கெஸ்ட்ரா விடுவோம்.
ஆ ஆ சரி, போட்டு கட்டி வந்துட்டீங்க. அதேதான். ஆர்கெஸ்ட்ராவா? ஆர்கெஸ்ட்ரா கிடைக்கலைங்க, அதுவும் கிடைக்கல.
ஆடல் பாடல், இல்லை ரிக்கா டான்ஸ், இல்லை குறவும் குறத்தி, இல்லை கரகாட்டம் விடுவோம், இல்லை நயான் செட்டு, இல்லை சிக்கு மோளம்.
ரெக்கார்டு ஆகல. குறம் குறைச்சி கூட்டு ஓடி போயிட்டான். கரகாட்டம் இல்லை, நையாண்டி சட்டம் இல்லை, சிக்குமான சிக்கல.
அது இல்லைன்னா இதுதான் இப்படி ரெண்டு லைட்டை கட்டி, ரெண்டு குச்சி நட்டு, ரெண்டு லைட்டு லைட்டை கட்டி, ஆ அப்புறம் ஜனங்களை உட்காத்தி வச்சு, ஆ குறுக்கு ஒரு குச்சியை கட்டி அதில் திரையை கட்டி திரைப்படம் ஓட்டுவோம்.
அது இல்லைன்னா இதுதான் இதுதான் கட்டி அதேதான் வந்துட்டீங்க. ஆ ஆ அதேதான், நாங்க தான். ஆ ஆ அதேதான் அதேதான். திரைப்படம் ஓட்டுவியா? திரை கிழிஞ்சு போச்சுங்க.
அது கடையில் டிவி கொண்டு டெக்கு போட்டு ஓட்டுவோம்.
டெக்கு ரிப்பேரு.
அது கடையில் ஆளுக்கு ஒரு குவார்டர் அடிச்சுட்டு சண்டை பண்ணிட்டு மண்டை உடச்சிட்டு அடுத்த வருஷம் நோய் போடவாலும் ஸ்டேஷனை கூட்டு நடந்துக்கிட்டு இருப்போம்டா.
பாழா போன பாடை எடுத்து வா ஊர்ல தான் அப்படி. பக்கத்தூர்ல நோம்பி போடுவாங்களா?
ஆமா,
அங்க நோம்பி போட்டா என்ன பண்ணுவாங்க?
ஆடா அந்த கூத்து வைப்பாங்க.
அடிவயிறே வலிக்குது. அந்த கூத்தாடிங்க தாங்க நாங்க.
ஆடா பாவிகளா, தெருக்கூத்தாடுறாங்களா?
பாவியா? ஆமாங்க, நான் தாங்க.
சொல்ல வேண்டியதானே. ஆ சரி, பரவாயில்ல, சந்தோஷம்.
சரி
நீங்கள் உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்?
அண்ணா, நாங்க ஆடுறது நூறு ராத்திரி, பாடுறது நூறு ராத்திரி, தூங்குறது ஒரு ஐம்பது ராத்திரி.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, இங்க வாங்க.
என்னென்ன கூத்து தெரியும்?
மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம், கருட புராணம், நாவல்ஸு, இன்னும் பல கதையெல்லாம் ஆடுவான்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இன்னைக்கு இந்த ஊர்ல கூத்தாடுறாங்க.
இன்னைக்கு ஆ
ஆமா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, நீர்வளம் நிலவளம் ஜலவளம் பொருந்திய அருத்திரு பொன்னாடு, உள்ளூரிலே வாழ்ந்து புகழ் பெற்ற அனைத்து ஊர் பொதுமக்களும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் ஸ்ரீ அக்னி மாரியம்மன், இன்னும் அது மட்டும் அல்லாமல் கன்னிமூல கணபதி ஆலயத்தை உண்டாக்கி இன்று தேர் திருவிழா தெருக்கூத்து நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார்? ஊர் பொதுமக்கள்.
ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த தெய்வீக திருச்சபையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
சரி. ஆ என்ன?
இதோ நாரதர் கொண்டாட்டம், தேவர்கள் திண்டாட்டம்.
அடியாப்பா,
ஆமா, அப்படி இல்லை என்றால் மாயாசுரன் சம்ஹாரம் என்று சொல்லலாம்.
ஓ, நாரதர் கொண்டாட்டம், தேவர்கள் திண்டாட்டம், இல்லைன்னா மாயாசூர சம்ஹாரம்.
திண்டாட்டம். ஆமா ஆமா.
ஆ ஆ ஏய் ஆடுறவன்.
என்ன குட்டி போட்டு போய் சுத்திட்டு இருக்குது.
ஆ
இந்த நாடகத்திலே முதல் தர்பாராக யார் வருகிறார்?
ஆ யாரு?
சத்தியலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய சதுர்முக பிரம்மதேவன் சபைக்கு வருகிறார்.
ஆ அப்படியா?
ஆமா, அவர் வந்தால் அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு கதை வந்துகிட்டே இருக்கும், நெருப்பு மாதிரி.
சரி, ஆ வருவாரா?
ஆமா, நெருப்பானால் நீ கருகிறாத.
வர சொல்லு. அப்படியா?
ஆமா.
வர சொல்லு பார்க்கலாம்.
ஐயோ.